இன்னைக்கு மழை பற்றிய ஒரு திருக்குறள். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. குறளுக்கான விளக்கம்: உண்பவர்க்கு தக்க உணவுப் பொருளை விளைவித்து தருவதோடு மட்டுமல்லாமல் பருகுவார்க்கு தானும் ஒரு உணவாக இருப்பது மழையாகும். மழை பற்றி அவ்வளோ சிறப்பாக திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. மழை வந்து நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருளை விளைவித்து தருவதோடு மட்டும் இல்லாமல் நம்மளோட தாகத்தையும் நம்மளோட பசியையும் போக்குது மழை அப்படின்னு திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காரு. மீண்டும் குறள்: துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.